Hey guys, welcome to my channel. வெளிநாட்டில் இருக்கிற, அதாவது பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவட்ட இந்த மோட்டர் பைக் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொண்டவங்க, ப்ரோ பைக் வீடியோ போடுங்க ப்ரோ, ஒரே கார் வேன் சேல்ஸ் தான் போடுறீங்க, ஒருக்கா பைக் வீடியோ போடுங்க ப்ரோன்னு கேட்டுங்க. ஜஸ்ட் நார்மல் பைக் போடாமல் ஏதாவது ஒரு வேறு லெவல் பைக் கிடைக்கும்போது நான் அப்லோட் பண்ணணும்னா இருந்தேன்னா, எஸ், அதுபோல் இந்த CD-200 bike பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. அதாவது இந்த மோட்டர் பைக்கோட வந்த ஒரிஜினல் பார்ட்ஸோடையே விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு மாடல், இலங்கையில் கரெக்டாக இது எங்கே நிற்கிது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்கிற அவரை நீங்கள் எப்படி கண்டாக்ட் பண்ணலாம், மற்றது இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறாங்க என்று சொல்லித்தான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வெறித்தனமான பைக் உண்டு. என்ன சொன்னால் இது பழைய கால பைக்குனாலும் இப்பையும் நின்று பிடிக்கக்கூடிய ஒரு பைக் தான் இந்த CD-200 road master. வாங்க இந்த பைக்கை பற்றிய ஃபுல் வீடியோக்களுக்கு நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் இப்படி வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல் பண்ணணும்னு நினச்சிங்க சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். உங்களுடைய வாகனங்கள் கார், வேன், பஸ் எதண்டாலும் பரவாயில்ல, நம்ம யூடியூப் சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி தரலாம். அதுபோல் உங்கள்கிட்ட இருக்க பிஸ்னஸையும் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னு சொன்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டிரெக்டாக என்னோட கண்டாக்ட் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனல் மற்றும் என்னுடைய டிக்டாக் பேஜில் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் இன்னும் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோ சீரியஸ்லி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு லைக்கு போட்டுட்டு வாங்க ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த CD-200 road master first இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எங்கே விற்பனைக்கு நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானையில் விற்பனைக்காக நிற்கிது. யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிறவங்க எல்லாருமே பக்கத்தில் சங்கானை, அங்கே போய் நீங்கள் நேரடியாக பைக்கை பார்க்கலாம். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 2010 2010ஆம் ஆண்டு மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டீங்க. இந்த பைக்கை பற்றி அதிகமாக நான் சொல்லவே தேவையில்லை, என்ன சொல்கிற அளவுக்கு நமக்கே வயசு இல்லைன்னு சொல்லலாமேன்னு சொன்னால் வேறு வேறு லெவல் பைக். என்னதான் கவாசாகி நிஞ்சா H2R இது வந்தாலும் இந்த CD-200 ஒரு கெத் ஒன்று வராது, அப்படி தான் சொல்லலாம். அப்படி ஒரு பைக், எல்லாமே ஸ்டீல் என்றே சொல்லலாம், எல்லாமே ஸ்டீல் அலுமினியத்தால் ஆனன்றே சொல்லலாம். அப்படி நீட்டாக நிற்கிற ஒரு பைக் உண்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை சங்கானை, யாழ்ப்பாணம் சங்கானையில் விற்பனைக்காக நிற்கிது. தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நாலாவது ஓனர் ஆவீங்க. இதை விற்பனை செய்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் இருக்கிற இதோட ஓனர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் இருக்கிற அவர் தான் வெளிநாட்டு இருக்கிறவர்கிட்ட இந்த பைக்கில் இங்கே அவங்களோட ரிலேட்டிவ், அவங்களோட தம்பியாக்கள், அவங்களோட பேரண்ட்ஸ் இதை விற்க போகிறாங்க.
நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரான்ஸ்லையும் நீங்கள் டீல் முடிக்கலாம். ப்ரைஸ் சொன்னால் அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரான்ஸில் நீங்கள் காசு கொடுக்கலாம். யாழ்ப்பாணத்தில் சங்கானையில் போயும் நீங்கள் காசு கொடுக்கலாம். எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ். இந்த பைக்கோட வந்த பார்ட்ஸ், எந்த விதமான பார்ட்ஸுமே மாற்றப்படலை, அப்படியே விற்பனைக்காக நிற்கிது இப்போ வரையும். அதாவது இப்போ 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த பைக் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொன்னாங்க மீட்டரில் நீங்கள் பார்க்கலாம், மீட்டரில் பார்த்துருப்பீங்க, 6000 கிலோமீட்டர். இப்போ வரையும் 6000 கிலோமீட்டர்ஸ் தான் இப்போ இந்த பைக் இப்போ வரையும் ஓடி இருக்குது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இதை பற்றி நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் பைக் நல்ல குவாலிட்டியாக நிற்கிது. இந்த வாகனத்துக்கு, இந்த பைக்குக்கு இதை விற்பனை செய்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரான்ஸில் இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 25 லட்சம், 25 lakhs இந்த வெஹிக்கிளுக்கு அவர் சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இந்த பைக் தான் எடுக்கணும் என்று யாரும் வெயிட் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த பைக் தான் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் கட்டாயம் குறைச்சி தருவாங்க. எல்லாருக்குமே இந்த பைக் பிடிக்குமான்னு கேட்டால் எஸ் பிடிக்கும். பட் சில பேருக்கு வரித்தனமாக பிடிக்கும். என்ன இப்படி தான் பைக் எடுக்கணும்னு இருப்பாங்க. அவங்களுக்கு அதுவும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்படி வாகனங்கள் இப்படி பைக் எடுத்து வீட்டில் வச்சுருப்பாங்க. தாங்க வெக்கேஷன் வரும்போது இதை ஓடணுமன்றக்காக அவங்களுக்காக தான் முழுக்க முழுக்க சொல்லப்போனால் இந்த வீடியோ வந்து சொல்லலாம். என்ன சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்படியான பைக் எடுத்து வீட்டில் அழகுக்கும் வைக்கிறவங்க, தாங்க வரும்போது ஓடணுமன்றக்காகவும் இந்த பைக் வைக்கிறவங்க. ஓகே, இந்த பைக்கு அவர் சொன்ன ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ பரவாயில்ல, நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க, பரவாயில்ல ப்ரோ நீங்கள் கண்டாக்ட் நம்பர் தாங்க என்று சொன்னால் நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்கிற இருக்கிற நம்பரும் தாரன். ஃப்ரான்ஸில் இருக்கிறவர்கிட்ட நீங்கள் ஃப்ரான்ஸ்லேயே டீல் முடிக்க போகிறீங்க, இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃப்ரான்ஸில் யூரோவாவை கொடுக்க போகிறீங்க நினச்சிங்கன்னா கூட அங்கே கூட நீங்கள் டீலை முடிக்கலாம். அப்படி இருக்கிறவங்க ஃப்ரான்ஸில் இருக்கிற நம்பர் கேட்டாலும் நான் உங்களுக்கு கொமெண்டில் தாரன். பைக் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பைக் பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. ப்ரைஸ் தான் முன்ன பின்ன இருக்கும். அதை நீங்கள் நேரடியாக இதை விற்பனை செய்யறோட கதைச்சு நீங்கள் டீல் முடிங்க. எந்த விதமான புரோக்கருமே இல்லை, நேரடி தொடர்பு தான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காம இப்போவே லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.